வேளை குறிக்கப்பட்டு எஸ்தர் பிறந்தாளே, மறைந்திருந்த யூதருக்கு வெளிச்சம் தந்தாளே. இன்றைய ஊழியத்தில் அவள் பாடம் பெரிதே, தேவனுக்காய் எழும்பும் தைரியம் தருமே. அடையாளம் மறைத்தாள், காத்திருந்தாள் ஞானமாய், சரியான நேரத்தை நாடினாள் திடமாக. விரோதத்தின் நடுவே விருந்து படைத்தாளே, தீயவனின் திட்டத்தை மெல்ல உடைத்தாளே. பதவியின் உச்சியில் பாரத்தை சுமந்தாள், தன்பலம் நம்பாமல் தேவனையே விசுவாசித்தாள். மரித்தாள் மரிப்பேன் என்ற உறுதியுடன் சென்றாள், தேசத்தின் விடுதலையை விண்ணில் வென்றாள். கோழைகள் நடுவே கொள்ளும் ஒரு வீரம், நியாயமே நடக்கும் என்ற ஆழமான தீரம். எதிரிக்கு முன்பாக நிற்க துணிவதுதான் இன்றைய சபைக்கு எஸ்தர் தந்த பாடம். ஊழியத்தின் எல்லைகள் உள்ளே சுருங்காமல் அதிகார மையத்தில் அசையாமல் நிற்போம். மக்களின் துயரத்தில் மனது கலங்காமல் சமூக அரங்கிலும் தேவனே சொல்வோம். தாழ்மையின் மேலங்கி தைரியத்தின் வாள், சந்தர்ப்பம் அறிந்து சாட்சியாய் திகழ்தல். சபைக்கு வெளியே நிற்கும் நம் ஆட்கள் தாக்கத்தை உருவாக்கும் தேவனால் ஆட்கள். அவள் உபவாச ஜெபம் அதுவே மூலதனம். இன்றைய ஊழியத்தில் நாமும் காண்கிறோம் தினம். ஆவியின் கனியை அதிகம் வளர்க்க, தற்பெருமை நீக்கி தாழ்மையுடன் நடக்க. பயம் நம்மை தாக்கினால் பதறாமல் நிற்போம். பரிசுத்த ஆவியின் பலத்தால் நிறைவோம். அலங்காரம் புறம்பன்று உள்ளான அடக்கம், அறியாமை நீக்கி அறிவை பெறும் வணக்கம். சமயம் அறிந்து சரியான சொல் பேச திட்டமிடல் அவசியம். வீண் காலம் கழியாதே. மொர்தெகாய் போல வழிகாட்டும் ஆலோசனை கேட்டு பணிவதே நமக்கு நல்ல ஆள்தே. ஆணவமாய் யாரும் செயல்படலாகாது. சுயலாபத்துக்காய் பதவியை தேடலாகாது. மனித துதியை ஒருபோதும் நாடாமல் தேவனின் முகத்தை மட்டுமே தேடுவோம். அதிகார பலத்தில் என்றும் கண் வைக்கலாகாது. தேவனின் சித்தமே நம்மில் நிலைக்க வேண்டும். சுகபோக வாழ்வினில் என்றும் சிக்காமல் அழைத்தவரின் நோக்கத்தை மறவாமல் இருப்போம். பணம் என்னும் ஆசை பற்றி கொள்ள விடாமல் கிறிஸ்துவின் சேவைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். வெறும் மனித முயற்சி வீணாய் போக விசுவாசமே வெற்றிக்கு என்றும் வழிகாண.
சவால்கள் வந்தால் சோர்வு கொள்ளலாகாது, ஜெபமே முதல் செயல் என்றும் மறத்தலாகாது. எதிர்ப்பை கண்டு எமக்குள் ஒளிந்திருக்காமல் முடிவெடுக்கும் நிலையில் முழங்கால் படியிடலாம். சமுதாய நீதிக்காக குரல் உயர்த்த வேண்டும். மௌனத்தை உடைத்து உண்மையை பேச வேண்டும். சங்கமாய் நின்று செயல்பட பழகுவோம். அலட்சியமின்றி அவசரம் காட்டுவோம். இழந்த உரிமையை மீட்க போராட கிறிஸ்துவின் அன்பையே ஆயுதமாய் பூண்டிட அவர் சித்தத்தை அறிய ஆவிக்குரிய கண் வேண்டும். அரசாட்சி ஆவிகள் அகல போராட தூண்டும். ஆளுமை பயிற்சி அதிகம் பெற்றிட, தனிப்பட்ட ஒழுக்கத்தை நன்கு பேணிட, சமூக தளங்களில் சாட்சியாய் துலங்க பயனுள்ள திட்டங்கள் உடனே தொடங்க. அனாதைகள், விதவைகள், அகதிகள் மீதே அன்பான அக்கறை அதிகம் வைத்திட, தீவிர விசுவாசத்தை வார்த்தையால் வாழ தேவனுக்காய் நில்லும் என்று தயங்காமல். இந்த ஊழியத்தின் அடுத்த இலக்கு நோக்கு ஆத்தும அறுவடையை அள்ளிச் சேர்க்கும் போக்கு. எஸ்தரை போல ஜெபத்தின் பலத்தோடு சென்று அவர் கிருபை நம்மை வெற்றி கொள்ளும் என்று. எந்த இடத்தில் இறைவன் உம்மை வைத்தாரோ அதன் நோக்கமறிந்து ஊழியம் செய்வோமே. எஸ்தரின் ஆவியை எமக்குள் என்று ஏற்க தேவனின் ராஜ்யத்தை இம்மண்ணில் சேர்க்க. இந்த தாக்கத்தை என்றும் மறக்கலாகாது. உள்ளத்திலும் செயலிலும் அதுவே இருக்க வேண்டும். கவிதை வடிவில் கண்ட இவையெல்லாம் உண்மையே. கடவுளின் மகிமைக்காய் வாழ்வோம் என்றுமே.